Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து அருமையான ஒரு வறுவல் வெரைட்டி தான் பார்க்க போகிறேங்க. மட்டன் சுக்கா வறுவல் டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லா ஃப்ரைட் ரைஸ் கூடயும் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் மூணு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு தோலை எடுத்துட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது அரைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்திக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு தக்காளி சேர்த்திட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துக்கலாம். இது மாதிரி பேஸ்ட்டு கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. அடுத்தது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காய் பீசஸை எண்ணெயில் போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வாழைக்காவை எப்போவுமே கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கணும், அப்போ தான் கருக்காமல் இருக்கும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இது மாதிரி லேசாக ப்ரௌன் ஆகிற வரலும் வறுத்துக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்க அது சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசால் பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நம்ம அரைக்கிற மசால் வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மசாலெல்லாம் சேர்த்தியாச்சு. எண்ணெயில் ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டுக்கலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி சேர்த்திக்கலாம். பொடி வந்து கருகக்கூடாது, அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். தூள் உப்பு தான் சேர்த்துறேன், ஏன்னா கல் உப்பு சேர்த்துனா கரையாது. அதனால் தூள் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கிங்க. ஒரு நிமிஷம் பெரட்டினதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்ச வாழைக்காவை சேர்த்திக்கலாம். வாழைக்காவை டைரெக்டாக சேர்த்துனா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். இது மாதிரி பொரித்து வச்சு சேர்த்துனோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும் வறுவல். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் விட வேண்டாம், கொஞ்சம் அப்படியே கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம மசால் எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம், அதனால் அதனோட பச்சை வாசனை போகணும். அது இல்லாமல் வாழைக்காயில் அந்த மசால் டேஸ்ட் இறங்கணும், உப்பு காரம்லாம் இறங்கணும். அதனால் மூடி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தண்ணியெல்லாம் விட வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மசாலில் இருக்கிற ஈரத்தன்மை போயிட்டு நல்லா ட்ரை ஆகணும். வாழைக்காய் உப்பு காரம் மசால் டேஸ்ட் இறங்கணும். அதனால் மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அடி பிடிச்சதுன்னா நமக்கு வறுவல் வந்து கசந்து போகும், டேஸ்ட் நல்லா இருக்காது. மசாலா நல்லா இது மாதிரி ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. வாழைக்காய் சுக்கா வறுவல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோட இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். அது இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ் கூடலாம் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.